அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் இருக்கும் அதிமுக விசுவாசிகளுக்கும், நான் போட்டிருக்கிற வீடியோவை பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும், இந்த தொகுப்பு எதுனா, எதுக்காக எடப்பாடியார் அதிமுகவின் unassailable leader unassailable leader of A D M K is Edappadi K Palaniswami அப்படிங்கிறது தான் இந்த தொகுப்பு. எதனால் அவர் தான் இந்த கட்சியோட சுப்ரீம் லீடருங்கிறது உங்களுக்கு. இதை நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா, இந்த கதையை தலைவர் எடப்பாடியார் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு, முதலமைச்சர் ஆகிறாரு. ஆயிட்டு இந்த கட்சியை அம்மையார் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள், அம்மா அவர்கள் மறைவுக்கு பின் இந்த கட்சியை முடிக்கணும், க்ளோஸ் பண்ணணும்னு பல பேர் சகுனி ஆட்டம் ஆடினார்கள். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். வேற்றுமொழி சக்தி இதை வந்து இந்த எப்படியாச்சும் இந்த மண்ணில் ஊறணும்னு அப்போ எதேதோ விளையாட்டு பண்ணாங்க. அவங்களோட அந்த ஆட்டத்தில் யாரோ வேற தலைவர் அவங்க சொன்ன மாதிரி கேட்டு ஏதேதோ பண்ணாங்க. இந்த கட்சியை எப்படியாச்சும் இந்த கட்சியும் இந்த தொண்டனையும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினைச்ச ஒரே தலைவர் எடப்பாடியார் தான். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அந்த வேற்று சக்தியை, அந்த சக்தியோட பேச்சை கேட்டுட்டு சில தலைவன் கேம்பெயினுக்கு கூட வரல. எடப்பாடியார் தன்னந்தனியா தன்னந்தனியா தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சார். எலெக்ஷன் நடந்தப்போ முடிஞ்சு நம்மளுக்கும் வெற்றியான கூட்டணி, மாபெரும் கூட்டணி, நம்மளுக்கும் வித்தியாசம் ரெண்டு லட்சம் ஓட்டு தான், பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. இவங்க சொல்கிறாங்க பாருங்க, ஓ நாங்கள் ரெண்டு லட்சம் தான் ஓட்டு வித்தியாசம் ஓவரால் நம்மளுக்கும் அவங்களுக்கும் வின்னிங் லூசிங். ம் அதனால யாரும் வந்து இந்த ஊடகங்களில் வந்து அதிமுக ஏதும் ஆகாது. ஏன்னா இந்த கட்சி வந்து தொண்டனால் உருவாக்கப்பட்ட கட்சி. அன்புக்குரிய சகோதரர்களே, கிழக்கிழை செயலாளர் எப்படி இருக்காங்க தெரியுமா? ஆ எங்கே இருக்கானே தெரியாது. கட்சிக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த கட்சி. இதெல்லாம் ஆன பின் மத்திய அரசின் முழு அழுத்தம் எடப்பாடியாருக்கு. எடப்பாடியார் இதே வேற தலைவர் இருந்தால் கட்சி எழுதி கொடுத்துட்டு போயிருப்பான். என்ன கட்சியை எழுதி கொடுத்துட்டு போயிருப்பாரு. நான் வந்து பொய் சொல்லலை உங்களுக்கு. யார் யார் அரசியல் தலையிருக்கோ கொஞ்சம் நடுத்தர மக்கள் இல்லை, எல்லா மக்களும் புத்தி கொஞ்சம் இருக்கிற மக்களும் கூட தெரியும்.
அவ்வளோ அழுத்தம் மத்திய அரசு. ம் இன்னொரு உண்மை என்னென்னா, ஆளும் திமுக அரசு மற்றும் மத்தியத்தில் இருக்கும் பாஜக அரசு, இவங்க ரெண்டு பேர் வெளியே இந்த ஊடகங்கள், ஏன்னா ரெண்டு பேருக்கு தான் எல்லா ஊடகம் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் என்ன காட்டிக்கிறாங்க, ஓ அதிமுக வீக்கு. இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி தான். கணக்கு என்னன்னா, பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் அல்ல என்ன மெயின் ப்ராப்ளம், ஒரு கட்சி முதலிடம் பிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு ரெண்டாவது இடம் பிடிக்கணும். இங்கே அவங்க இருக்கிறது ஏழாவது இடமோ எட்டாவது இடமோ, சரிங்களா? ஸோ இந்த எட்டாவது இடத்துலேருந்து அவங்க எப்படி ரெண்டாவது வரணும்னா, இந்த முதல் இடத்துக்கு போகணுன்னா ஃபஸ்ட்டு இந்த ரெண்டாவது இடம் முடிக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளே வந்து பக்கத்து மாநிலம் மகாராஷ்டிராவில் இருக்கிற சிவசேனா தான். இவங்க என்ன பண்ணுறாங்க பாஜக, நான் இதை வந்து அடுத்தது இப்போ காணொலியில் உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சிவசேனாங்கிற கட்சிக்கிட்ட வந்து போய் கூட்டணி சேர்றாங்க. சேர்ந்து அந்த கூட்டு கூட்டணியில் சேர்ந்து ஜெயிக்கிறாங்க. முதல்ல வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஜெயிக்கிறாங்க. அப்படின்னா சிவசேனாவும் இவங்களும் சரிக்கு சரியாக சமை ஜெயிக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, சிவசேனாவை இவங்களே வீக் பண்ணுறாங்க. சிவசேனா வீக் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அங்கே வந்து ஒரு சிவசேனா வந்து என்னென்னாங்க, நீங்கள் போன தாட்டி முதலமைச்சர் ஆனீங்க, இந்த தடவை எங்களுக்கு கொடுத்தா அவ்வளோதான் அவங்க கேட்டது. யார்? சி பா உத்தவ் தாக்கரே அவங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதோ சீஃப் மினிஸ்டர்லாம் கொடுக்க முடியாதுன்னு என்ன பண்ணுறாங்க, கட்சியை உடச்சி திருப்பி அதே கட்சியில் இருக்கிறத சிஎம் கொடுக்குறாங்க. யாருக்கு? திரு ஏக்நாத் ஷிந்தே அவங்களுக்கு. ஆச்சா. ஸோ இதில் என்ன நம்மளுக்கு தெரிய வருதுன்னா, அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஏக்நாத் ஷிந்தே அவங்களுக்கு சிஎம் கொடுத்தாங்க. அடுத்த எலெக்ஷன் வந்து திரு பிரதமர் மோடி அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் திரு ஏக்நாத் ஷிந்தே அவர்களுக்கு நீங்கள் தான் முதல்வர் என்று கேம்பெயின் அப்போ சொல்கிறாங்க. கொடுத்த வாக்குக்கு கட்டுப்படல, ஜெயிக்கிறாங்க, அதே சீட் வருது. அப்புறம் என்னன்ட்டாங்க, இவங்க ஏக்நாத் ஷிந்தே அவங்களை செக்மேட் வைக்கிறதுக்கு தான் இவங்க யாரை கூட்டிகிட்டு வர்றாங்க, அஜித் பவாரை வந்து சரத் பவாரோட என்சிபியில் கட் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க செக்மேட் வைக்கிறதுக்கு. கூட்டிகிட்டு வந்து அவரை வச்சுக்கிறாங்க. இப்போ ஜெயிச்ச பிறகு என்னன்ட்டாங்க, ஃபதன்விஸ் அவர்களை வந்து தேவேந்திர ஃபதன்விஸ் அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்குறாங்க. அப்போது ஏக்நாத் ஷிந்தே அவங்க கேட்டப்ப என்னங்கிறாங்க, இப்போ நாங்கள் இவ்வளோ சீட் வந்துட்டு அப்போ இவர் கேட்குற எனக்கு வாக்கு கொடுத்தீங்களே அப்படின்றதுக்கு, வாக்கு கொடுத்தா அது வேற இது வேற அப்படின்ட்டாங்க. இப்போ இன்னைக்கு ஏக்நாத் ஷிந்தே அவர்களுக்கு செக்மேட் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு விட பட்ஜெட்டில், அலோகேஷனில், எம்எல்ஏல, எம்பியில் எல்லாத்துமே அஜித் பவார் அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. இதனால் அதுதான் அரசியல். அதே மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டிலையும் இவங்க வந்து கால் உருவணும்னா இங்கே அதிமுகவின் செல்வாக்கு தான் பாஜகவுக்கு நான்கு சீட் கிடைத்தது. அதிமுக செல்வாக்கு இல்லை என்றால் கிடைக்காது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, மத்தியத்தில் எடப்பாடியாருக்கு கொஞ்ச நஞ்சமான குடைச்சல் கிடையாது. அன்புக்குரிய சகோதரர்களே, வேற தலைவனாக இருந்தால், நான் திருப்பியும் சொல்கிறேன், வேற தலைவன் எவனாச்சும் இருந்தா என்ன, பணத்துக்கு அவங்களுக்கு ஒன்றும் கம்மியே கிடையாது. ஒரு சோஷியல் மீடியா கேம்பெயினுக்கு எவ்வளோ பேர் வச்சுருக்காங்க தெரியுமா? எவ்வளோ ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க அன்புக்குரிய சகோதரர்களே. என்ன என்ன ஒரு சோஷியல் மீடியா கேம்பெயினுக்கு அவ்வளோ செலவு செலவு பண்ணுறாங்க. என்ன நீங்கள் போயிட்டு ஒன்றும் இல்லை, அவங்க பாஜகவோட என்னது ஒரு சோஷியல் மீடியா ஏதாச்சும் ஒரு போட்டால் நீங்கள் சும்மா ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா அவன் எந்த ஊருக்காரனே நம்மளுக்கு தெரியறதில்ல, எல்லாம் ஃபேக் அக்கௌண்ட்ஸ். அவன் எவனோ குஜராத்லேருந்து நம்மளுக்கு சொல்லித்தரான், அவன் எவனோ பஞ்சாப் ஏதோ டெல்லி பீகார்லேருந்து கமெண்ட் போடுறான், ஏய் தும்மருக்கு அம்கோ கே மாலும் அப்படின்னு. அதனால் இதனால் இதெல்லாம் உங்களுக்கு இந்த க எதுக்கு சொல்கிறேன்னா, இதுதான் ஹிஸ்ட்ரி, இதுதான் இப்படி தான். ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இப்போ எப்படியாச்சும் அதிமுக பிழைஞ்சிரும்ன்ட்டு எடப்பாடியாரை கொடுக்க முடியாத ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாரு. இதெல்லாம் தாங்கி நிற்கிறாரு நம்ம தலைவர் எடப்பாடியார். நாம் ஒரு தொண்டனா நம்மளுக்கு என்ன வேலை? நாம் ஒரு தொண்டனா ஒரு விசுவாசியா கட்சிக்கு தலைமைக்கு கட்டுப்படணும். நம்மளுக்கு தெரிஞ்சது ரெட்டலை நம்ம தலைவர் எடப்பாடியார். ஏன்னா அதனால இந்த கட்சியை நம்ம இருக்கிற தலைவர்களுக்கும் இதைத்தான் சொல்றேன். அன்புக்குரிய தலைவர்களே, இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி எம்ஜிஆர், புரட்சி தமிழர் நம்ம அம்மா புரட்சி தலைவி ஜெயலலிதா இவர்களின் ஆசீர்வாதத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி. அவங்கள் ஆசீர்வாதம் இந்த கட்சிக்கு எப்போதும் எங்கேயும் இருக்கும். எவர்னாலும் இந்த கட்சியை எப்பொழுதும் அசைக்க முடியாது. பார்த்துட்டாங்க எவங்க எவ்வளோ நம்மளை என்னென்னமோ செய்யோன்னு. என்ன நம்ம அரசியல் வாழ்க்கையில் அஞ்சு சீட்டு வாங்கியிருக்கோம், சைபரும் வாங்கியிருக்கிறோம், முப்பது எண்பது எம்பியும் ஜெயிச்சிருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டின் வரலாறுலேயே தனித்து நின்று ஜெயிச்ச கட்சி நாம தான். என்ன காலர் எடுத்துட்டு சொல்லலாம். அந்த மாதிரி கட்சியில் இருந்துட்டு என்ன இந்த ஊடக நண்பர்கள், ஆ ஊடக நண்பர்கள் எல்லாமே அவ்வளோதான். என்ன ரெண்டும் கூட்டணி தான். என்ன நம்மளுக்கு பார்க்கறதுக்கு வேண்டாம் வந்து திமுக வேறு, அதிமுக வேறு, பாஜக வேறு. ஆனால் உண்மையான என்னென்ன பின் நிலவரம் என்னவென்றால் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ள தொடர்பு இருக்கு. போகும் போகும் காணொலிகளில் நான் வந்து ஒன்றொன்னா சொல்கிறேன். இதை வந்து நாம் தொண்டர்களாக ஏற்றுக்கணும். இந்த போராட்டத்தில் நாம் எல்லாரும் எடப்பாடியார் பின்னாடி நிற்கணும், கட்சியை பலப்படுத்தணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதை யாரும் தடுக்க முடியாது.
இதோடு இந்த காணொலி நிறுத்திக்கிறேன். அப்புறம் போன ஏதோ காணொலியில் போட்ட ஒரு கமெண்ட்டில் போட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் தான் இன்னும் நிறைய பேசுங்க அப்படின்னாரு. அண்ணா, உங்களுக்கு உங்களால் மட்டும்தான் நான் பேசுகிறேன். ரொம்ப நன்றி. இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ் போடுறேன். ம் எல்லாருக்கும் நன்றி. ம் இதுதான் நம் சின்னம் இரட்டலை. வெற்றி நமதே, நாளை நமதே. நன்றி, வணக்கம்.